இந்த ஹாலிவுட் படத்தில் வர சைக்கோக்களுடைய செயல் அப்படின்றது ரொம்ப கொடூரமாக இருக்கும். இது மாதிரி மனிதர்களையே வந்து வெட்டி வேக வைக்கிறதுன்றது ஹாலிவுட் படத்தில் தான் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி மனிதர்களும் வந்து எங்கேயோ வெளிநாடுகள் இருக்காங்க அப்படின்னு எப்பாவது ஒரு செய்திகளில் நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் அதே போல் சம்பவம் இப்போது நம்ம இந்தியாவில் தெலுங்கானாவில் நடந்திருக்கு அப்படின்றதாங்க ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். மனித உடலை வெட்டி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு குளத்தில் தூவிருக்கான் ஒரு மனுஷன். ஸோ அந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இந்த சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னா தெலுங்கானாவில் ரெங்காரெட்டி அப்படின்ற மாவட்டத்தில் ஜுலேலாகுடா அப்படின்ற பகுதியில் நடந்திருக்கு. இந்த குற்றத்தை பண்ணனது யாரா அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமே, அதிர்ச்சியும் கூட. இதை பண்ணனது வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரர் குருமூர்த்தி அப்படின்ற முப்பத்தொன்பது வயசு மதிப்பு இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய குருமூர்த்தி அப்படின்ற ஒரு இராணுவ வீரர், ஒரு எக்ஸ் ஆர்மி மேன் இது மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு செய்தியாகவும் இருக்குது. முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க வெங்கட மாதவி அப்படின்ற அவங்களுடைய ஒய்ஃப் பதினாறாம் தேதி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. அதாவது தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போன ரெண்டு குழந்தைங்க, குருமூர்த்திக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த குழந்தைங்களை யாரு போய் கூட்டிகிட்டு வர்றது அப்படின்றதுல புருஷனுக்கும் மனைவிக்கும் ஒரு சண்டை வருது. அந்த சண்டை பேச்சுவார்த்தையாக மாறுது, வாக்குவாதமாக மாறுது, மிகப்பெரிய ஒரு சண்டையாகவும் மாறுது. அந்த சண்டையில் மனைவியை கொடூரமாக தாக்குறாரு குருமூர்த்தி. அந்த தாக்குதலில் அந்த அம்மா இறந்து போகிறாங்க சம்பவ இடத்துல. குருமூர்த்தி இராணுவ வீரர், எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து இந்த கொலை குற்றத்திலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ஒரு திட்டத்தை தீட்டுறார். அந்த அம்மாவுடைய உடலை பீஸ் பீஸாக வெட்டுறாங்க. வெட்டி சதை தனியாக எலும்பு தனியாக குருமூர்த்தி பிரிச்சிருங்க. மனைவி, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்களை பெற்றெடுத்த ஒரு தாய், தான் கூட ஒரு பத்து வருஷம் வாழ்ந்த மனைவி, எப்படி அந்த ஒரு கொடூரமான ஒரு மனநிலை வருதுன்னு தெரில. அந்த நிலையில துண்டு துண்டா அந்த உடல் பாகங்களை வெட்டியிருக்கான். வெட்டி அந்த சதைப்பகுதிகளை தனியாக எடுத்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சிருக்கான். அதே போல் துண்டு துண்டாக நறுக்கப்பட்ட உடல் எலும்புகளையும் குக்கரில் போட்டு தனியாக வேக வச்சு, அதற்கு பிறகு வேக வைக்கப்பட்ட அந்த உடல் பாகங்களை அவன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல கொண்டு போய் கொட்டியிருக்கான்.
குழந்தைங்க பாட்டி வீட்டில் இருக்காங்க, பொண்டாட்டி இல்லை, வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் இந்த சம்பவத்தை கச்சிதமாக பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்ச குருமூர்த்தி அதற்கு பிறகு பதினாறாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. பதினெட்டாம் தேதி அந்த மாமியார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அந்த பொண்ணுடைய அம்மா மாமியார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்கள் பொண்ணு என் கூட சண்டை போட்டு வீட்டை விட்டுட்டு கோச்சிட்டு வெளியே போயிட்டா, அங்கே ஏதாவது வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்த ஆரம்பிச்சிருக்கான். இதில் சந்தேகம் அடைஞ்ச அவங்க அம்மா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு நாளாக வந்து என் பிள்ளையை காணோம், கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி போலீஸில் அந்த அம்மா, பொண்ணுடைய அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க தலைவர் கூடவே போயிருக்காரு, குருமூர்த்தியும் கூடவே போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு போலீஸ் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அந்த கணவன் நம்ம குருமூர்த்திட்டிருந்து ஆரம்பிக்கிறாங்க, அந்த எக்ஸ் ஆர்மிட்டிருந்து. அந்த இடத்துல தான் போலீஸுக்கு சந்தேகம் எழுது. முன்னுக்கு பின்னாக முரணாக அந்த நபர் பதில் சொல்கிறாரு. அதற்கு பிறகு குருமூர்த்தியை விசாரணை வளையத்துக்குள்ள போலீஸார் கொண்டு வராங்க. கிடுக்குப்பிடி விசாரணையில் பல அதிர்ச்சி தரும் தகவல்களை அந்த குருமூர்த்தி சொல்லியிருக்கான். இது மாதிரி தான் என் மனைவியை நான் தாக்கும் பொழுது அந்த மனைவி என் மனைவி இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய உடல்களை ப்ரெஷர் குக்கர் மூலமாக வேக வச்சு குளத்துல இது மாதிரி தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் விசாரணையில் சொல்லியிருக்கான். எப்பட்றா இப்படிலாம் ஹாலிவுட் படத்தில் தான் இது மாதிரி கொடூரமான காட்சிகளை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சா, இல்லை, நம்ம கூடயே இது மாதிரியான கொடூரமான சைக்கோக்கள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க அப்படின்றது தான் பார்க்கவும் கேட்கவும் பயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இந்த ஒரு சம்பவம் தெலுங்கானாவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வளைவை, அதிர்ச்சியும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த நிலையில கூட கொஞ்சம் கூட கருணை காட்டாமல் என்னதான் சண்டையாக இருந்தாலும் எப்படி இது மாதிரி சைக்கோக்கள்லாம் வந்து எப்படின்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இது மாதிரியான சைக்கோக்களும் இருக்காங்க அப்படின்றது தான் இந்த ஒரு சம்பவத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. எப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ்பா.